நம்பி ஆரூரர் தேவாரம், பண் கொல்லிக்கவ்வாணம், ராகம் நவரோசு. பன்முறைக்கு நம்ம வந்து தக்க தக்கிட்ட தான் இதுக்கும். தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கடியேன், விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டற்கடியேன், அல்லி மென்முல்லையந்தரமர் நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்க தக்கிட்டன்னு தான். இதில் ஏத்த இறக்கமே கிடையாது. இதில் பாருங்க, ஒரு அடியார் கீழே ஒரு அடியார் மேலேங்கிறது வாழ்க்கையில் மட்டும் இல்லை, பாட்டில் கூட வரல. எல்லாமே ஒரே நேரம் மாதிரியே பாடணும். பாட்டில் கூட இதை கீழே பாடுறது அடுத்த வரியை மேலே பாடுவோம்ல, அப்போ என்ன ஆகிடும், இந்த அடியார் கீழே இருப்பார், அந்த அடியார் மேலே போவார். ஆனால் இந்த பாட்டில் பாட்டே அப்படி போல, எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும் பாருங்க. நாலு லைனுமே பாருங்களேன், தில்லைவாழ் மாதிரி தான். இல்லையே என்ன தான் வரும், இல்லையே என்ன தான் வெல்லுமா மிக வெல்லும் வரும். இந்த கீழே மேலே மாறாத ஒரு பாட்டு இருக்குது. ஆனால் இது அப்பர் சுவாமியுடைய தாண்டகம் மாதிரி தான் பாடியிருக்காரு. ஆனால் பாட்டு கீழே மேலே போகல. ஏன்? அடியார்கள் சமம். இது இப்போ தான், இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சுது. சிவ சிவா. பாடலாமா? பாடுங்க. தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவன் இலை மலிந்த வேல் நம்பி எறி பத்தர் கடியேன், ஏனாதிநாதந்தன் அடியார்க்கும் அடியேன், கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியேன், கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன், மலை மலிந்த தோள் வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாட்டாய நடியார்க்கும் அடியேன், அலை மலிந்த புனல் மங்கையானாய கடியேன், ஆரூரனாரூரில் அம்மானு காளே.
சத்தமா.
ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளி புனசு சாத்தமங்கை நீலநக்கடியே அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே வம்பராவரி வண்டு மனமார மலரும் மதுமலர் கொன்றையான் அடியவார் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். வேதகோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தந்திக்கும் மூத்தர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே பார்க்கொண்ட வனமுலை அருமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டர்க்கடியேன். கார்கொண்ட கொடை வழங்கி வருவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொன்ற வேக்கூற்றன் கலந்தைக்கோன் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில்வரும் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையாயன் அடியேன். விரிசீர்குள் கடல் நாகை அதிபத்தர்க்கடியேன். கை கடிந்த வரிசிலையான் கலிக்கம்பர் கலியன் கடற்சத்தி வஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே கரைகண்ட கடலடியே காப்பு கொண்டிருந்த கனவுள்ள நம்பிக்கும் பாரிக்கும் அடியேன். நிலை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர்நெடுமாறன் அடியே துறை கொண்ட செம்பவளம் இருதகத்தும் ஜோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியே அரை கொன்றவே நம்பி முனையடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியே மடல் சூழ்ந்த நம்பி தஞ்சை மன்னவனம் பெருந்துறைதன் அடியார்க்கும் அடியே புடை சூழ்ந்த புலிகளும் ஆடி பொன்னடியே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியே அடல் சூழ்ந்த வேல் நம்பி போக்குவிக்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியே பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியே சித்தத்தை உணவார் மனையே திருவாரூர் முப்போதும் திருமேனி முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியே அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே மன்னிய மறைநாதன் நின்ற ஊர் பூசல் வரிவளையம் மாணிக்கும் வேசருக்கும் அடியே தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியே திருநீலகண்டத்து பாணனார்க்கடியே என்னவன மரனடியே அடித்த சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடியே துறப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே ஆரூரில் அம்மானு கண்பராவாரே ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
அருமையா இருந்தது. இது ஏன் இவ்வளவு நல்லா வருது?